இன்னைக்கு நம்ம வந்து பொதிச்சோறு செய்ய போகிறோம். தேவையான அளவு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் தேவையான அளவு, கடுகு, கொஞ்சம் சீரகம், நம்மளோட கோவக்காய். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இதில் வந்து தேவையான அளவு காரப்பொடி, அப்புறம் கொஞ்சமாக பெப்பர். அப்புறம் அது நம்ம இப்படி மூடி வச்சிட்டோம்னா அதுவே ப்ரௌன் கலரில் ஆயிரும். அப்புறம் நம்ம எடுத்துட வேண்டியதான். இங்கே கோவக்காய் ஃப்ரையும் ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இனி வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சம்மந்தி அரைக்க போகிறோம். அது வந்து பொட்டுக்கடலை, இது வந்து நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த சம்மந்தியில் காரம் இருக்காது. ஸோ அதனால நம்ம வந்து நம்மளுக்கு தேவைக்கு போட்டால் போதும். கருவேப்பிலை. இனி நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ நம்ம சம்மந்தி இங்கே ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு, சீரகம், 2 வத்தல் மிளகு வச்சிருக்க உருளைக்கிழங்கு ஃபுல்லாக போட்டுடலாம். அதே மாதிரி சேமாக இது கொஞ்சம் உப்பு, மசாலா தான், சில்லி பவுடர் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மேகி மசாலா ஆப்ஷன், உங்களுக்கு வேணும் அந்த டேஸ்ட் ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் போட்டுக்கலாம். தண்ணி தெளிச்சுக்கோங்க. இது வச்சு லிட் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். சேம் லிட் வச்சு க்ளோஸ் பண்ணி இது ஆன்லேயே இருக்கட்டும். அப்போ தான் கிறிஸ்பியாக வரும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கார்லிக் பேஸ்ட்டு அது கொஞ்சம் நிறைய போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் அந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். சேம் சில்லி பவுடர், பெப்பர்,
கொஞ்சமாக
தேங்காய் எண்ணெய்.
இது ஃபிஷ் மசாலா போட்டது. இது ஆல்ரெடி மேக்னேட் பண்ண சிக்கன். ஸோ இப்போதைக்கு இந்த ஃபிஷ்ஷை மட்டும் நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நம்ம வந்து சிக்கன் பொரிக்கிறதுக்காக நம்ம இனி வந்து இதை எடுத்துடலாம். நம்ம மீன் இப்போ பொரிக்க போகிறோம். ரைஸு, செஞ்ச உருளைக்கிழங்கு பொரியல் ஒரு சைடு வச்சுக்கலாம். பொரியல் இதுவும் நம்ம வந்து இன்னைக்கு செஞ்சது. இன்னைக்கு நம்ம செஞ்ச துவையல் அது கொஞ்சம், ஃபிஷ் ஃப்ரை வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இது ஒரு பீஸ் சிக்கன் ஃப்ரை வச்சுருக்கோம். தோண்டு இது ஊறுகாய், ஒரு ஆம்லேட், அவ்வளோதான்.
கட்டிடலாம்.
இனி கட்டிடலாம் நம்ம.